படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வசூல் மன்னன் தான் அப்படின்னு மறுபடியும் vijay ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இயக்குனர் venkat prahbuவினுடைய இயக்கத்துல vijay நடிப்புல செப்டம்பர் 5ஆம் தேதி goat திரைப்படம் வெளியாக போகுது. vijay சினிமாவிலிருந்து முற்றிலுமாக விலகி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி இருந்தாரு. சமீபத்துல அதனுடைய கொடி மற்றும் அதற்கான பாடலும் தற்போது வெளியிடப்பட்டது. இந்த நிலையில இன்னும் ஒரே ஒரு படம் தான் vijay சினிமாவில நடிக்க போறாரு. அந்த வகையில இந்த படம், அதாவது goat படத்தை அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம venkat prahbuவும் thalapathyக்கு இது ஒரு நல்ல ஃபேர்வெல் படமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்த நிலையில ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா ஏறி இருந்தது. இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் எப்ப வைப்பாங்க, thalapathy எப்ப பேசுவாரு, எப்ப குட்டி ஸ்டோரி சொல்லுவாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் காத்து கொண்டிருந்த நிலையில தான் இந்த படத்துக்கு ஆடியோ லான்ச் எதுவுமே இருக்காது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடும் அதே சமயத்துல நடக்க வாய்ப்பு இருப்பதா பேசப்பட்டனால ரெண்டு பெரிய ஈவெண்ட்டும் ஒரே நேரத்துல இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு vijay ஃபீல் பண்ணதால ஆடியோ லான்ச்சை கட் பண்ணிருக்கிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. இந்த நிலையில தான் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கிற goat படத்தினுடைய டிக்கெட் தற்போது சில குறிப்பிட்ட தியேட்டர்கள்ல மட்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்குமே டிக்கெட் bookings ஓபன் ஆகி இருக்கு. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய ரோஹிணி திரையரங்குல முதல் முதலாக இந்த படத்துக்கான டிக்கெட் விலை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. முதல் நாள் முதல் ஷோவுக்கான டிக்கெட் 390 ரூபாயாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த டிக்கெட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து சில நொடிகள்லயே அவ்வளவு டிக்கெட்டும் விற்று தீர்ந்திருக்குது. குறிப்பாக முதல் நாள் முதல் ஷோவுக்கு அதிகமான டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. முதல் நாள் முதல் ஷோ முதல் நாள் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அடுத்தடுத்த நாட்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதி முதற்கொண்டு ஏராளமான டிக்கெட் புக் செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. இன்னும் எல்லா தியேட்டர்லையும் ஓபன் ஆகல அப்படின்னாலும் ஓபன் ஆயிருக்க ரோஹிணி தியேட்டர்ல எக்கச்சக்கமான புக்கிங் இருக்கிறத இந்த ஸ்கிரீன் ரெக்கார்ட்லயே நம்மளால பார்க்க முடியும். ஆனா இதுல இன்னொரு பிரச்சனையா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ரோஹிணி திரையரங்குல 390 ரூபாய்க்கு கண்டிப்பாக உணவும் வாங்க வேண்டும், உணவுக்கும் சேர்த்து தான் அந்த 390 ருபீஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ படம் பார்க்க தான் நாங்க வர்றோம், எங்க மேல எதுக்கு வந்து இந்த ஃபுட்டை வந்து திணிக்கிறீங்க, ஃபுட்டு கம்பல்சரி அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல அப்படின்னு ரசிகர்கள் சிலர் கோபத்தையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நாங்க thalapathyயை பார்க்க தான் வர்றோம், அதுக்கு 390 ரூபாங்கிறது இந்த உணவோட சேர்த்து அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. இதை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளும் சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்கிறத கவனிக்க முடியுது.